அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. மணம் வீசும் மாநபிச் சொற்கள் இந்த குழுமம் சார்பாக நம்ம தினமும் இரண்டு இரண்டு ஹதீஸ்களை பார்த்துட்ருக்கோம். அதனுடைய வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹதீஸ் வந்து பதினேழும் பதினெட்டும் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். பதினேழாவது ஹதீஸ், இறை தூதர் அவர்களே, இஸ்லாத்தில் சிறந்தது எது என்று நபி தோழர்கள் கேட்டதற்கு, எவருடைய நாவில் இருந்தும் கரத்தில் இருந்தும் பிற முஸ்லிம்கள் பாதுகாப்பு பெற்றிருக்கிறாரோ அவரின் செயலே சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிற ஹதீஸு புகாரில் பதினொன்றாவது ஹதீஸாக பதியப்பட்டிருக்கு. பதினெட்டாவது ஹதீஸ், ஒருவர் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இஸ்லாத்தில் சிறந்தது எது என்று கேட்டதற்கு, பசித்தோருக்கு நீர் உணவளிப்பதும் நீர் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாம் கூறுவதுமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிற ஹதீஸு புகாரில் பன்னிரெண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ந்து இணைந்திருங்கள். தினமும் இரண்டு ஹதீஸ்களை அறிந்து கொள்ளலாம். ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.